அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நம்மில் சில நபர்களை சில நபர்களை பார்த்து இந்த வார்த்தையை சொல்வதுண்டு. ஏதாவது ஒரு விதத்தில் அவன் தோத்துட்டான்னு சொன்னால் அதுக்கு தோல்வியை ஏற்றுக்கொள்ளாமல் காரண காரியங்களை சொல்லக்கூடிய அந்த நபரை பார்த்து சொல்லுவாங்க, குப்புற விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டாத மாதிரியே பேசுகிறான் பாரு என்று ஒரு வார்த்தையை நம்ம சொல்லக்கூடிய பழக்கம் உண்டு. இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபர்னுடைய விஷயத்தில் சொல்கிறாங்க. ரகைபான்ஃபு, அவன் மூக்கில் மண் ஒட்டட்டுமா என்று சொல்கிறாங்க. அதாவது அவர்களுடைய வாழ்க்கை தோல்வியில் அடைந்து விட்டது என்பதற்குண்டான வார்த்தையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்படின்னா வாழ்க்கையில் தோல்வி அடையக்குண்டான அளவுக்கு அவன் என்னத்தை செஞ்சிட்டான் அப்படின்னு சொன்னால், தன்னுடைய வாழ்நாளில் தன்னுடைய வளர்ச்சிக்கும் சரி, நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கும் சரி, எல்லா விதத்திலும் உறுதுணையாக இருந்து நம்மளுடைய உயர்வை ரசித்த நம்மளுடைய பெற்றோர் நபர் பெற்றோர்களில் ஒருவரையோ இருவரையோ பெற்றுக்கொண்டும் அவர்களுடைய மனம் குளிர அவர்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய அளவுக்குண்டான அந்த பணிவிடைகள் இல்லாமல் அவர்களின் மூலமாக சொர்க்கத்துக்கு யார் செல்லவில்லை அப்படிப்பட்ட அந்த நபர் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலே தோத்து போன நபர் என்று சொல்கிறாங்க. சஹீஹ் முஸ்லீமில் நபி தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு தடவை இல்லை, மூன்று தடவை சொல்கிறாங்க. ரகைபான்ஃபு, அவனுடைய மூக்கில் மண் ஒட்டட்டுமாக, சும்மா ரகைபான்ஃபு, அவனுடைய மூக்கில் மண் ஒட்டட்டுமா, சும்மா ரகைபான்ஃபு, அவனுடைய மூக்கில் மண் ஒட்டட்டுமா என்று, அதாவது தொடர்ந்து தோல்வி வாழ்க்கையில் தோல்வி அடையட்டுமாக என்ற ஒரு பிரார்த்தனையை அந்த இடத்துல செய்கிறாங்க. அப்போ தோழர்கள்லாம் கேட்குறாங்க, யாருன்னு சொல்லி கேட்கக்கூடிய நேரத்தில் எந்த ஒரு நபர் தன்னுடைய பெற்றோர்களில் இருவர்களில் ஒருவரையோ அல்லது இருவர்களையும் பெற்றுக்கொண்டு அவர்களின் மூலமாக யார் சொர்க்கத்தில் நுழையவில்லையோ, அதாவது அவர்களுக்குண்டான பணிவிடைகளை சென்று அவர்களுடைய பிரார்த்தனையை பெற்று அதன் மூலமாக சொர்க்கத்தில் நுழைய முடியாத அளவுக்குண்டான ஒரு வாழ்க்கை இந்த உலகத்தில் யார் வாழுகிறாரோ அப்படிப்பட்ட அந்த நபரினுடைய வாழ்க்கை தோத்து விட்டது என்றதுக்குண்டான அடையாளமாக ரகைபான்ஃபு ரகைபான்ஃபு அவனுடைய மூக்கில் மண் ஒட்டட்டுமாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அளவுக்கு சொல்கிறாங்கன்னு சொன்னால் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய வெற்றி எதில் இருக்குங்கிறத நம்ம யோசித்து பார்க்கணும். ஏன்னா இது ஒரு சுழற்சி முறை. நம்ம இன்று நம்ம பெற்றோர்களை பார்க்கக்கூடிய அதே சூழ்நிலைகளை தான் நாளை நம்ம பிள்ளைங்க நமக்கு பார்க்கக்கூடிய அந்த சூழ்நிலைகள் வரும். நம்ம அவர்கள் மூலமாக பெற்றோர்கள் சொர்க்கவாசியாக ஆனாதான் நம்ம எந்த பிள்ளைகளுக்காண்டி பெற்றோர்களை புறக்கணிக்கிறோமோ அவர்களும் நம்மளை கவனிப்பதின் மூலமாக சொர்க்கவாசியாக ஆகுவார்கள் என்பதுதான் வாழ்க்கையினுடைய வெற்றியின் சூட்சமம் இருக்கிறது. புரிந்து செயல்படும்.